மத்திய அரசு மாநில அரசுடன் இணைந்து ஜல் ஜீவன் என்கிற உன்னத திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. ஐக்கிய நாடுகள் வரையறுத்துள்ள நீடித்த நிலைத்த வளர்ச்சிக்கான குறியீட்டில் 4 காரணிகளை ஜல் ஜீவன் திட்டம் எவ்வாறு பூர்த்தி செய்துள்ளது என்பது குறித்து தேசிய அளவிலான கருத்தரங்கம் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கினை துணைவேந்தர் பேராசிரியர் ஜெகநாதன் தொடங்கி வைத்தார். இக்கருத்தரங்கில் சுத்தம், சுகாதாரம், தனிநபர் நலன் மேம்பாடு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஜல் ஜீவன் திட்டம் ஏற்படுத்திய மாற்றங்கள் குறித்து பேராசிரியர்கள் மற்றும் ஆய்வாளர்கள் எடுத்துரைத்தனர். தமிழகத்தில் 75 முதல் 80% கிராமங்களுக்கு ஜல் ஜீவன் திட்டத்தின் கீழ் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டு வரும் நிலையில் இதன் மூலம் சமச்சீரான கிராமங்கள் உருவாகி உள்ளதாக கூறுகிறார் கிராமாலயா தன்னார்வ தொண்டு நிறுவன செயல் இயக்குனர் இளங்கோவன்.
நீர் ஆதாரங்கள் பெறும்போது பக்கத்தில் நம்ம போர் போட்டு அந்த தண்ணியை வந்து இந்த ஜல்ஜீவன் மிஷன் மூலமாக கிராமங்களில் கொடுக்கும்போது ஒரு சமச்சீரான கிராமங்களை வந்து நம்ம உருவாக்க முடியும். ஒரு சைடு கழிப்பறை வசதி, ஒரு சைடு பாதுகாப்பான தண்ணீர் அப்படிங்கிறப்ப வந்து ஹெல்த் வந்து இம்ப்ரூவ் ஆகுது, ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியும்.
ஜல் ஜீவன் திட்டத்தினை 2028ஆம் ஆண்டு வரை நீட்டித்து அண்மையில் மத்திய நிதிநிலை அறிக்கையில் அறிவிப்பு வெளியிட்டிருப்பது பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. பெண்கள் வீட்டின் கண்கள் மட்டுமல்ல, நாட்டின் கண்களாகவும் மாறியுள்ள நிலையில் பெண்களின் உடல் நலம் மற்றும் மனநலத்தை பேணும் வகையில் சேலத்தில் உள்ள 20க்கும் மேற்பட்ட பெண்கள் நல அமைப்புகள் இணைந்து மகிழ்ச்சி நடை நிகழ்ச்சியை நடத்தினர். சேலம் அஸ்தம்பட்டியில் தொடங்கிய இந்த மகிழ்ச்சி நடை காந்தி சாலை வழியாக 2.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபெற்றது. அனைத்து துறைகளிலும் தனித்துவம் மிக்க பெண்கள் கொண்டாடப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி நடைபெற்ற இந்த மகிழ்ச்சி நடை உற்சாகம் அளித்துள்ளதாக கூறுகிறார் சேலம் மாநகராட்சி அஸ்தம்பட்டி மண்டல குழு தலைவர் திருமதி உமாராணி செல்வராஜ்.
பெண்களை கொண்டாடுவோம் அப்படிங்கிற வகையில் நம்ம இது சொல்ல போனால் பெண்களுடைய உடல்நிலை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்பத்துக்கு முக்கியம், நாட்டுக்கு முக்கியம், எல்லாத்துக்குமே முக்கியங்க. பெண்களால் மட்டும்தான் குடும்பத்தையும் கவனிச்சுக்கிட்டு தொழிலாக இருக்கட்டும் அல்லது வெளி உலகத்தையாக இருக்கட்டும் நல்லா வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடிய மனப்பக்குவம் வந்து பெண்கள்கிட்ட இருக்குது. அந்த பெண்களுடைய உடல்நிலை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறது வந்து இதன் மூலம் நாங்கள் எல்லாத்துக்கும் தெரிவிச்சுக்கிறோம்.
மகிழ்ச்சி நடையின் முடிவில் பெண் தொழில் முனைவோர் பங்கேற்ற சேலம் சந்தை நிகழ்ச்சியும் நடத்தப்பட்டது. இதில் சேலம் மாவட்டத்தின் சிறப்புகளை விளக்கும் வகையில் பல்வேறு பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. காசி நகர் புலவர் பேசும் முறைதான் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவி செய்வோம் என்கிறார் மகாகவி சுப்பிரமணிய பாரதி. தேச ஒற்றுமையில் மாநிலங்களுக்கு இடையில் ஒருங்கிணைப்பை ஏற்படுத்த பாரதியின் சிந்தனையை செயலாக்கும் வகையில் மத்திய அரசு காசி தமிழ்ச் சங்கமம் நிகழ்ச்சியை நடத்தி வருகிறது. மூன்றாவது ஆண்டாக நடத்தப்படும் இந்நிகழ்ச்சி வாயிலாக சாதாரண ஏழை எளிய குடும்பங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் முழுமையாக மத்திய அரசின் செலவில் காசிக்கு சென்று வரும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. நடப்பாண்டு முதல் கட்டமாக சேலம் சந்திப்பு ரயில் நிலையத்திலிருந்து 76 பேர் காசிக்கு பயணத்தை தொடங்கினர். காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக சேலம் மட்டுமல்லாது ஈரோடு, தருமபுரி, நாமக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த நெசவாளர்கள், தொழில் முனைவோர் என பல்வேறு தரப்பினரும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை உள்ள இக்குழுவில் பல தரப்பினரும் இணைந்துள்ளனர். சேலத்திலிருந்து புறப்பட்டுச் சென்ற குழுவினருக்கு அவர்களின் உறவினர்கள் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவித்து வழியனுப்பி வைத்தனர். பள்ளி மாணவர்களின் மதிப்பெண்ணை நோக்கிய ஓட்டப்பந்தயத்தில் பொதுத் தேர்வு என்பது மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்துவதாக சமூகத்தால் கட்டமைக்கப்பட்டுள்ளது. 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்கள் மட்டுமல்லாது அவர்களுடைய குடும்பத்தினரும் பதட்டத்துடன் தேர்வு நடைமுறையை அணுகுவது தவிர்க்க முடியாததாக உள்ளது. இதனால் கூடுதல் மன அழுத்தத்தில் தவிக்கும் மாணவர்களின் தேர்வு கால பயத்தை போக்கிடும் விதமாக பிரதமர் நரேந்திர மோடி எடுக்கும் ஆக்கப்பூர்வ முயற்சிகள் பெற்றோர் மற்றும் மாணவர்கள் தரப்பில் வரவேற்பை பெற்றுள்ளது. பொதுத் தேர்வு எழுத உள்ள மாணவர்கள் பிரதமரின் முயற்சிக்கு நன்றி தெரிவித்துள்ளனர்.
என் பேர் எஸ் சாய் ராகவ், 10th படிக்கிறேன். பிரைம் மினிஸ்டர் வந்து ஸ்பீச் கொடுக்க போகிறாரு. ஏன்னா அவங்க அவரோட பிஸி ஷெடியூலில் எங்களுக்கு வந்து ஸ்பீச் கொடுக்க போகிறாரு. எப்படி ஸ்ட்ரெஸ் கண்ட்ரோல் பண்ணுறது, எப்படி படிக்கிறது, எக்ஸாம் டிப்ஸ் எல்லாம் கொடுக்குறாரு. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
பெயர் பி மிதுன். பிரைம் மினிஸ்டர் எங்கள் கூட பேசுகிறாரு, அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவரோட பிஸி ஷெடியூலை விட்டு எங்ககிட்ட வந்து பேசுகிறது. அதே மாதிரி அவர் நிறையா டிப்ஸ் தருவார். அதை வச்சு நாங்கள் கன்ஃபார்ம் போர்டு எக்ஸாமில் நல்ல மார்க் வாங்குவோம்.
நாட்டின் எதிர்காலம் பள்ளிக்கூட வகுப்பறைகளில்தான் நிர்ணயிக்கப்படுகிறது. பள்ளி மாணவர்களின் மன நலனுக்காக பிரதமர் எடுத்து வரும் தொடர் நடவடிக்கைகள் அனைத்து தரப்பினர் மத்தியிலும் வரவேற்பை பெற்றுள்ளது.